Good evening, praise Lord, welcome to this video. அதாவது எனக்கு சபை பயிற்சி பிஇ படிக்கும்போது ஒரு விதமாகவும், அதுக்கப்புறம் போஸ்ட் கிராஜுவேஷனுக்கு ஒரு 1.5 வருஷம் நான் அங்கேயே இருந்தேன். அப்பயும் நான் ஊழியத்தை தான் செஞ்சேன். அது ஆனால் வேறு விதமாகவும் கர்த்தர் எனக்கு பயிற்சி கொடுத்தாரு. இது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஏன் அப்படி நான் சொல்கிறேன்னா, ஊழியம் செய்யறதுல கூட நம்ம வளர்ச்சி அப்படின்ட்டு ஒன்று இருக்குது. அதான் நம்ம மற்றவங்கள பார்த்து காப்பி அடித்து டிட்டோ போட ஆரம்பித்தோம்னா நம்ம அதை கற்றுக்கொள்ள முடியறது இல்லை. அதை கர்த்தர் வந்து தொலைவாக வேறு வேறு ஒரு ஊரில் கொண்டு போய் எனக்கு அந்த பயிற்சியை கொடுத்தாரு. ஸோ ஃபஸ்ட்டு 5 இயர்ஸு நான் வந்து அது மாதிரி குழந்தை மாதிரி இருப்பேன். ஒரு 16 இயர் பர்சன் மாதிரி நான் நடந்துக்க மாட்டேன். ஸோ ஆவிக்குரிய ஜீவியத்தில் குழந்தையாக நான் இருந்தேன். ஸோ அதுலேயே நான் இருப்பேன். ஏன்னா அதுதான் எனக்கு வந்து சேஃப்டியாக இருந்தது. கண்மலை வெடிப்பில் இருக்கிறாய் அப்படியெல்லாம் வரும் தீர்க்க தரிசனம். அதுமாரி அது வந்து எனக்கு சேஃப்டியாக கர்த்தர் அதுமாரி ஒரு இதில் வச்சிருப்பார். அவருக்குள்ளேயே இருந்தால் தான் அந்த சேஃப்டி இருக்கும். நம்ம வெளியே போகணும் அப்படின்னு நினச்சோன்னா சேஃப்டியில் இருக்காது நமக்கு. அதை வந்து நான் கற்றுக்கொண்டேன். ஏன்னா அந்த சில சமயம் எல்லாரும் வந்து ஸ்டாஃபை கேலி பண்ணுறாங்க அப்படின்னு நம்மளும் கேலி பண்ண ஆரம்பித்தோன்னா கர்த்தருடைய கரம் அல்லது கர்த்தருடைய பிரசன்னம் வந்து நம்மளை விட்டு விலகிறத நான் பார்த்துருக்கேன். கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியத்தை செஞ்சால் அவர் விலகிடுறாரு. அது ஒன்று. இதில் நான் அங்கே கற்றுக்கொண்டேன். ஸோ ஃபஸ்ட்டு 5 இயர்ஸ் வந்து மோஸ்ட்லி லேர்னிங். அதோட வந்து சபைக்கும் போவேன். அது இல்லாமல் ஹாஸ்டலில் ப்ரேயர் செல் அப்படின்னு ஒரு 7 மணிக்கு நாங்கள் ஜெபம் பண்ணுவோம். அப்போ வந்து ஒவ்வொருத்தரும் ஷேர் பண்ணுவோம். அப்போ வந்து எங்கள் பாஸ்டர் கூட சொல்வார், இதுமாரி எல்லா ஒவ்வொரு காலேஜ்லேயும் ப்ரேயர் செல்ஸு இருக்குது. லேடிஸ் ஹாஸ்டலில் தனியாகவும் ஜென்ட்ஸ் ஹாஸ்டலில் தனியாகவும் அப்படியெல்லாம் இருக்குது. மொத்தமாக ஒரு 50லேருந்து 100 பேர் அப்படி மாறிடுச்சா 5 இயர் முடிவில். அப்போ வந்து பாஸ்டர் என்ன சொல்வார், நான் வந்து இவங்க ப்ரேயர் செல் அந்த ஷேரிங்கை வந்து நான் கேட்க விரும்புகிறேன், கர்த்தர் அவங்களுக்கு என்ன வெளிப்படுத்தியிருக்காருன்னு நான் கேட்க விரும்புகிறேன் அப்படியெல்லாம் சொல்வார் அவர். நான் பாஸ்டரு, பியூலா எனக்கு என்ன சொல்ல போகிறா அப்படிலாம் நினைப்பாரா என்ன தெரியல. ஆனால் அப்படி சொல்வார், ஜஸ்ட் டு என்கரேஜஸ். அதேமாரி எங்கே வேறு வெளியே மீட்டிங்க்கு போனால் கூட நாங்கள் ரெகுலராக சாட்டர்டே ஃபாஸ்டிங் போடுறது அது மாதிரிலாம் நாங்கள் தொடர்ந்தேச்சியாக செய்கிறத வந்து பெருமையாக நாங்கள் சொல்லிட்டு வருவோம். அப்படியெல்லாம் வந்து எங்களை என்கரேஜ் பண்ணுவாங்க. அதுமாதிரி நாங்கள் செய்யக்கூடிய தவறுகளை எங்களுக்கு பாயிண்ட் அவுட் பண்ணுவாங்க. அதில் இந்த முக்கியமாக வந்து ஒயிட் ட்ரெஸ்ஸு போடணும், ஏதோ ஞானஸ்நான ஆராதனைக்கோ எதுக்கோ ஒயிட்டாக போடணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அதான் டிட்டோ போடுறது இதெல்லாம். அப்போ வந்து அன்னைக்கு தான் வந்தேன் ஏதோ என்னுடைய ஜீவியத்தில் கரைகள் காணப்பட்டதாக நான் அன்னைக்கு ரொம்ப அதிகமாக உணர்ந்தேன். அது சபையில், அதாவது நம்ம வெளியே தானே நமக்கு தெரியாது கர்த்தரை வெளிப்படுத்துவாரான்றது எனக்கு தெரியல. அங்கே வந்து ஜெபிக்கிறவங்க இருக்காங்க, நம்ம பாஸ்டர், ஆண்டி, பல எல்டர்ஸ் நிறைய பேர் அங்கே தீர்க்கதரிசிகள், இது மாதிரி பயிற்சிக்கிறவர்கள் அங்கே நிறைய பேர் இருந்தாங்க. அதனால் அங்கே வந்து கர்த்தருடைய வெளிச்சம் வந்து நம்மளுக்கு வந்து நம்முடைய கரைகளை சுட்டி காட்டினது. அதோடு வந்து கல்லூரியிலையும் வந்து டீச்சர்ஸ் வந்து பாருங்கள் யாரோ ஒயிட் அண்ட் ஒயிட்லலாம் போகிறாங்க அப்படி சொன்னாங்க. ஸோ எல்லோரும் என்னை வாட்ச் பண்ணுறாங்கன்றது நான் அங்கே தான் வந்து கற்றுக்கொண்டேன். அதே நமக்கு தெரியறதில்ல, எல்லோரும் நம்மளை வாட்ச் பண்ணுறாங்க, we are going into public லைஃப்ன்றது வந்து நமக்கு தெரியல. நம்ம தனியாக இருக்கிறத நம்ம நினச்சிக்கிறோம். நிறைய பேர் நம்மளை வாட்ச் பண்ணுறாங்க, வாட்ச் பண்ண முடியுங்கிறத அந்த உணர்த்தி நிறைய பேருக்கு இருக்கிறது இல்லை. யாருமே என்னை பார்க்கலை அப்படின்னு நினைக்கிறது வந்து அது பிசாசு கொடுக்கக்கூடிய குருட்டாட்ட ஒரு நிலைமை. அதை வந்து நான் அங்கே தான் நான் கற்றுக்கொண்டேன். ஸோ டீச்சர்ஸும் ஒரு வெளிச்சத்தை கொடுத்தாங்க, சபையிலையும் ஒரு வெளிச்சம் வந்தது. அதோட வந்து நிறைய பேருக்கு வந்து நான் சின்ன சின்ன பைபிள்ஸு சபையிலேருந்து வாங்கிட்டு போய் நாங்கள் வந்து ஏதோ எழுதி இதுமாரி எழுதி டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவோம் மற்ற ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம். இது மாதிரி யாருமே செய்ய மாட்டாங்க. ஆனால் நாங்கள் இதெல்லாம் செஞ்சிட்டு இருந்தோம் ப்ரேயர்ஸ் எல்லாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து கர்த்தர் என்னோட தொடர்ந்து தொடர்ந்து ஞானத்தை கொடுத்தாரு. சபையிலையும் வந்து எப்பத்தா அப்படின்ட்டு ஒரு நியூஸ் லெட்டர் மாதிரி அவங்க பப்ளிஷ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுலேயும் வந்து நிறைய வெளிப்பாடுகள், தீர்க்க தரிசனங்கள் வந்து அவங்க வேலூருக்கு நான் அனுப்புவாங்க நம்மளுக்கு. தொடர்ந்து படிக்கும் போது நம்ம அதிக அதிகமான நம்முடைய அனுபவத்தில் நம்ம வளர முடிஞ்சது. ஸோ மெயினாக நான் என்னை பார்த்தீங்கன்னா அந்த நான் டிட்டோ போடவே மாட்டேன். நான் என்னுடைய சுய இதில் தான் நான் போயிட்டே இருப்பேன். மற்றவங்க என்ன சொன்னாலும் அதை நான் அது என்னை பாதிக்காது. ஏன்னாக்கா பார்த்தீங்கன்னா, நான் ஒரு எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியர், அதனால் மீடியா, எலக்ட்ரானிக்ஸ் அதுக்கெல்லாம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸை நான் கொடுப்பேன். அது நிறைய இப்போ உள்ள சபைகளில் வந்து இன்னும் அவங்க அதை அக்செப்ட் பண்ணக்கூடிய இதில் அவங்க இன்னும் வரல. இருந்தால் கூட அதுமாரி கர்த்தர் எனக்கு வெளிப்படுத்தி இருக்கார். ஸோ நான் வந்து பிஜி போகும்போது ப்ரேயர் செல்லு அப்படின்னு ஒரு குரூப்பாக நடத்துகிறத நான் நிறுத்திட்டேன். ஸோ நான் என்னுடைய சொந்த இதில் இப்போ ஒரே ஒரு ஃப்ரெண்டு தான் இருந்தாங்க. அவங்களோட வந்து நான் எப்பயுமே அவங்களோட இருப்பேன். நான் ஊழியத்தை செய்யவே இல்லை, வசனம் ஒன்றும் சொல்லவே இல்லை, ப்ரேயர் செல்லும் நடத்தவே இல்லை. ஆனாலும் கர்த்தர் வந்து கிரியை செஞ்சார். அதுதான் என்னுடைய விசுவாசம். ஏன்னா இந்த நம்ம பேச்சு முறைகள், நம்ம செய்யக்கூடிய காரியங்கள், how we move about with friends, அதெல்லாம் வந்து வித்தியாசமாக இருக்குது. அது முன்னாடியே பல வீடியோஸில் நான் சொல்லியிருக்கேன். நம்ம சாட்சி அப்படின்னு அந்த உலகம் நம்மளை பார்க்கும் போது அது சொல்கிறாங்க, அவங்க சொல்கிறாங்க நம்மளை பார்த்து. ஸோ அப்படி ஒரு ஊழியத்தை நான் பிஜி படிக்கும் போது நடந்தது. அது இதை நான் இதில் ஷேர் பண்ண விரும்புகிறேன்.